வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ஒன்பதாம் திகதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு முக்கியமான ஒரு பெரிய மிஷன் ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கோம். இது வரைக்குமே எந்த தமிழ் அரசியல்வாதியுமே வாழ்க்கையில் செய்யாத செய்ய நினைக்காத ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த தையிட்டி விகார பிரச்சனை. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த தையிட்டி விகாரையில் அரசியல் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற பொதுமக்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடைய லாபத்துக்காக செய்யப்படாமல் ஒவ்வொரு போயாவும் அதில் போய் ஹட்டுகளை கட்டி கொண்டு சும்மா போய் குளாறிக்கொண்டு பிரச்சனைப்பட்டு கொண்டு இந்த சைக்கிள் கட்சி ஒரு தேவையில்லாத ஊத்தவாளி வேலை ஒன்று இவ்வளோ காலம் செய்து கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு பல வீடியோக்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த விகாரையை கட்டிக்குள்ள ஆட்சியில் இருந்தவர்களுக்கு சப்போர்ட் பண்ணினவர்கள் என்றதையும் உங்களுக்கு நான் இதில் சொல்லணும். அதே நேரத்தில் நான் கூட பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். இப்படி பார்க்க போனாடாப்பா சைக்கிள்காரர் அதில் இருந்து குளறது கூட சரி சரியாப்படுதோ என்று உணர்ச்சி வசமாக நானே சொல்லியிருக்கேன். அதில் உண்மை என்னென்றால் இவங்க தொடர்ந்து இப்போ என்னடா இந்த கம்யூனிகேஷன் கேப் ஒன்று இருக்கு. அதாவது வந்து சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில இந்த கம்யூனிகேஷன் கேப், தொடர்பாடல் இடைவெளி என்றது சரியான மோசமாக இருக்கிறது. இன்றைக்கு காலமே பத்து மணிக்கு நான் கௌசல்யா நரேந்திரன், அதுக்கு பிறகு பிராசன்னாவும் ஜெகதாசம் நாலு பேரும் இன்றைக்கு இது ஒரு முக்கியமான மிஷனாக எடுத்திருக்கிறோம். ஸோ விடிய காலமே இப்போ சரியாக பதினொன்றரை பத்தரை பத்த முக்காலுக்கு நாங்கள் கேகேஎஸ் டிவிஷனுக்கு போனாங்க. அங்கே ஏஎஸ்பி ஒரு ஆள் இருந்தவர், அவருடைய பேர் சொன்னவர் மறந்து போனார்கள். ஸோ அவர்கிட்ட போய் நான் தெளிவாக விடயத்தை விளங்கப்படுத்தி இருக்கிறேன். இங்கே போய் நான் இன்றைய தினம் எங்களுடைய ஹாமத்துரு லொகு ஹாமத்துருவோட அந்த தையிட்டி விகாரைக்கு பொறுப்பாக இருக்கிற லொகு ஹாமத்துருவோட நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக கதைக்க போகிறோம். அதுக்கு முதல் இரண்டு மூன்று நாலு குடும்பங்கள் ஆல்ரெடி கௌசல்யா நரேந்திரனை நாங்கள் சொன்னாங்க, நாங்கள் இந்த இந்த காணிகள் தொடர்பாக உறுதி இருக்கிறார்களுக்கு நாங்கள் வழக்க போட்டு வழக்கு மூலம் இந்த காணிகளில் பெற்றுக் கொடுக்கறது கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் சட்ட ரீதியாக ஒவ்வொன்றையும் அணுகணும். சும்மா போயா நேரங்களில் விசர் பிடிச்சவங்க மாதிரி அதில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேரை கூட்டிக் கொண்டே கத்துறதால அரசியல் கேவலமாக செய்ய வேண்டாம் என்றும் தெளிவாக நான் ஜனாதிபதி இருக்கைக்குள்ள டிசிசி மீட்டிங்லையும் சொன்னான், ஆளுநருக்குன்னு சொன்னான். இந்த வரைக்கும் ஒரு வருடம் கடந்து ஆளுநரும் அதை அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணல, ஜனாதிபதியும் ட்ரை பண்ணல, அதே நேரத்தில் எங்களுடைய சைக்கிள் கட்சியும் ட்ரை பண்ணல. எல்லாருக்குமே பிச்சைக்காரனுடைய புண்ணன்னு சொல்லுவார்கள். பிச்சைக்காரன் புண் மாதிரி சொரிஞ்சு கொண்டே இருக்கிறது தான் விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மருந்து காட்டி தான் பழக்கம், சொரிஞ்சு கொண்டு இருக்கிற பழக்கம் எனக்கு இல்லை. நேரவா பிராசன நேரம் அடிச்சள்ளி கொண்டு போங்க முடியும் வரைக்கும். ஸோ இன்றைக்கு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஆகவே நான் இன்றைக்கு ஏஎஸ்பியை போய் நானும் கௌசல்யானந்தரம் அண்ணன் ரெண்டு பேரும் ஏஎஸ்பியை போய் இன்றைக்கு மீட் பண்ணினாங்கள். மீட் பண்ணி இன்றைக்கு ஏஎஸ்பிகிட்ட விளக்கமாக சொன்னான், நான் பார்லிமெண்ட் எம்பி அவர்களை என்ன நல்லாவே தெரியும். ஸோ நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களுடைய லொகு ஆமதுருவை வந்து மீட் பண்ண போகிறோம். மீட் பண்ணி இது தொடர்பாக கதைக்க போகிறோம் என்பது தொடர்பாக அவருக்கு சொல்லியிருந்தேன். என்றால் நாங்கள் போய் போய் இந்த உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறோம். கௌசல்யா நரேந்திரன் கத்தியோட வந்தவா, பிரகாஷ் ஸ்ரீகண்ணன் வந்து துவக்காட வந்தவர் என்று சொல்லி வழக்குகளை போட்டு திருப்பி இவங்களை கொண்டு சிறைகளை தள்ளுற ஊத்தவாளி வேலையை சில நேரங்களில் திட்டமிட்ட ரீதியில் இந்த என்பிபி அரசாங்கம் செய்யலாம். ஸோ அதற்காக இந்த வடக்கு உண்மையாகவே வலிகாமத்தில் ஓட் வேண்டின இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது தொடர்பாக சில்லற அக்கறை கூட இல்லை, இடக்கை விலக்கை அக்கறை கூட இல்லை. ஆகவே நாங்கள் ஜோதிச்சிருக்கிறோம். இல்லை நாங்கள் இது தொடர் வலப்பக்கம் வலப்பக்கம் அப்படியே ஓகே திருப்பி அப்படியே நேராக போய்கொண்டே இருக்க வேண்டிய அந்த இடம் தைட்டி போட்டு போட்டிருக்காங்க. ஆகவே நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் போய் அதை கதைக்கிறோம். கதைச்சு அதுக்குரிய முடிவொண்ட இட்டுறதுக்கு வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதற்காக தான் நான் இன்றைய தினம் நாங்கள் நாலு பேரும் போகிறோம். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால் அதில் அந்த காணி இருக்கிறது வந்து இருபத்தி ஏக்கர் இருபத்தொரு ஏக்கர். போன முறை நான் கதை கேட்கல ஹாமத்தோடு சொன்னவர் தனக்கு எட்டு ஏக்கர் அல்லது ஒன்பது ஏக்கர் இருந்தால் காணும், மிச்சம் பதிமூன்று ஏக்கரை தான் தாரேன்னு சொல்லி. ஸோ அவர் எங்களுக்கு சொன்ன என்னென்றா, அவர் எங்களுக்கு சொன்னது வந்து அந்த இருபத்தொரு ஏக்கரில் தன் இப்போ விகாரம் அமைஞ்சிருக்கிற எட்டு ஒன்பது ஏக்கரை தவிர்த்து மிச்சம் பதிமூன்று ஏக்கரை தாரம் உறுதியோட வாங்கோண்டு சொன்னவர். ஆகவே நாங்கள் இன்றைய தினம் உறுதி கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த உறுதி இருக்குது பக்கத்தில். நாலு பேருடைய உறுதியை கொண்டு வந்து தந்திருக்கணும். அந்த நாலு பேருடைய உறுதியும் வந்து இந்த தையிட்டி விகாரையினுடைய இப்போ இருக்கிற பில்டிங்களுக்கு வெளியால் இருக்கிற உறுதி. ஆகவே அந்த நாலு பேருடைய உறுதியை முதலாவதாக வேண்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே நேரத்தில் மற்றாக்கள் உறுதி இருக்கிறார்கள். உங்களுக்கு அரசியல் செய்ய விருப்பம், இந்த சைக்கிளுடைய அரசியலில் காலங்காலமாக ரோட்டில் இருந்து கொண்டு குளற போறீங்கன்னா தாராளமாக போய் குளருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நேரடியாகவே சொல்கிறேன். இல்லை உங்களுடைய காணிகளை பெற்றுக்கொள்ள வேணுமெண்டா வழக்களை போடுறதுக்கு விரும்பினா வாங்கோ, நாங்கள் வழக்குகளை உங்களுக்கு ஃப்ரீயாக செய்து தரலாம். இந்த தையிட்டி விகார சம்பந்தமான வழக்குகளுக்கு எந்த பேமெண்ட்டும் நாங்கள் வேண்ட போகிறதில்லை. நேரம் இதால் திரும்ப நினைக்கிறோம். ஓகே போகிறோம். ஆ இதால் திரும்ப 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 எந்த அஞ்சு சதமும் வேண்ட போகிறதில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தையிட்டி விகார தொடர்பான இதுகளை வந்து நாங்கள் அரசியல் செய்கிறதுக்கும் அனுமதிக்க போகிற இல்லை. ஏனென்றால் இது மக்களுடைய வாழ் அன்றாட வாழ்வாதார பிரச்சனை, அன்றாட மக்கள் வாழ்கிற இடங்களில் இருக்கிற பிரச்சனை. ஆகவே இன்றைய தினம் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம், நாங்களாகவே போய் கதைச்சு இந்த விடயத்துக்கு ஒரு முடிவு ஒன்றை கொண்டு வரதுக்காக நேராக போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவர் ஆமத்தரோட கதைக்கிறது இந்த சிங்களம், அவருடைய தமிழாக்கத்தையும் நான் முடிஞ்சால் டிரான்ஸ்லேட் பண்ணி இதில் நான் உங்களுக்காக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் இதை நான் சிங்கள ஊடகங்கள்லையும் இதுலையும் எங்களுடைய மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை கதைக்கணுமன்றதில் நான் தெளிவாக இருக்கேன். வேலை பக்கம் திரும்பணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு கத்துறவங்க இல்லை, ஒருக்கா கேளுங்க வீட்டை.
ஐயா தையிட்டி வியாரம் எங்க இருக்கு? ஆ right right. ஆவே நான் ஒருக்கா வந்து நான் இடங்கள் ஞாபகம் இல்லை. நாங்கள் போய் கதைச்சு இந்த விடயத்தை வந்து சிங்கள மக்களுக்கு வந்து சிங்களத்தில் சொல்லணும், எங்களுடைய சொந்த நிலங்களில் இந்த விகார கட்டப்பட்டு இருக்கிறன்ற விடயங்களையும், மற்றது அவங்களோட சிங்களத்திலே சொல்கிறேன்டா சாமகாமிய சாமகாமியம் என்றால் ஒரு சண்டை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் கொழுவல் இல்லாமல் இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இது உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மக்கள் நிம்மதியாக வாழணுன்றதில் நான் நூறு வீதம் தெளிவாக இருக்கிறேன். நான் ஒரு ஆள் திரும்ப நினைக்கிறேன் இல்லையே, இந்தியாவில் வெலை பக்கம் திரும்ப. ஓகே, வெலை பக்கம் திரும்ப. ரைட், இதில் கொஞ்சம் பண்ணிக்கிறோம் கேளுங்க. ஆ ரைட், நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஓகே நிப்பாட்டும். வந்து தெளிவாக இவரோட ஆமத்தரோட கதைச்சிருக்கோம். அவர் என்ன சொன்ன சொன்ன அந்த அந்த வீடியோ மேலே இருக்குது. நான் அதை கேமரா இதில் ரெக்கார்ட் பண்ணபடியாக நான் அதை வெளியால விடையில இருபத்தொரு ஏக்கரில் எட்டோ ஒன்பது ஏக்கரை வச்சு கொண்டு மிச்சம் முழுக்க விடுறான்னு சொல்லி சொன்னோம். முதல்ல அந்த மிச்சம் விடுறதுல உங்களோட காணியில இல்லப்படுத்தி காணியில இல்லை. அதுக்கு பிறகு மிச்சம் அங்கே இருக்கிற எட்டு ஏக்கர் சம்பந்தமான நடவடிக்கையை யோசிக்கணும்.
இருபத்தொன்று விடுறேன்னு சொல்லுவார்.
இருபத்தொன்றுல பதிமூண்டை விடுறவர் ஒன்பது தான் இப்ப கட்டியிருக்கிற பில்டிங்னு சொல்லி சொன்னார்.
ஆ சரி, ஒன்பதை வச்சிருக்கட்டும். அப்போ பொறுமை சார்.
ஓ முதல்ல பதிமூண்டை வேண்டுவோம் ஐயா.
எனக்கு என்ன எனக்கு
ஆனா உறுதியோட வரையிலேன்னு போய் சொல்ல வேற.
இல்ல எங்கள்கிட்ட உறுதி இருக்கு தானே. இப்ப எனக்கு போய் சொல்லலாம் என்னடா, எனக்கு சிங்களமும் தெரியும் தமிழும் தெரியும்.
நாங்கெல்லாம் போய் காய்ச்சி நாங்கள் உண்மை உறுதியா காய்ச்சி
ஆகவே மாறி மாறி சிங்களத்துல ஒரு
நாற்பது நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு எங்கள் அம்மா, நான் ஐம்பதாம் ஆண்டு பிறந்தேன்.
ஓ சரி
நான் இங்கே இதுதான் என்னோட வீடு.
ஆமாம்
அந்த அந்த வீடும் அந்த அங்கே வீடு கட்டினாங்க.
ஓகே
நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அம்மா என்ன சொன்ன சொன்னாங்கன்னா, எங்கிட்ட ஒரு மூதாத இந்த அப்போ அந்த பூரான் கடிக்கிற அதில் இருக்குதானே, அந்த ஒரு ஆமத்துற இதில் ஒரு ரெண்டு பிறப்பில் ஒரு டகோபா வச்சிருந்து அதில் அவன் ரெண்டு பிறப்பு தான் அவன் இருந்தது.
ஓகே ஆமாம்
சேர்ந்து நாளடைவில் அது எல்ஜிடி இருக்கைக்குள்ள அவங்க அந்த பய வசதி குறைஞ்ச ஆட்களுக்கு அந்த அந்த இருபது பிறப்பையும் கொடுத்தோம்.
ஓகே
இப்போ என்னன்னு சொன்னால் அதை இருபத்தி ரெண்டு பிறப்பையும் தங்களில் வசமாக்கி வச்சிருக்கணும்.
அன்றைக்கு
ஓ
அது பிரச்சனை இல்லை.
கஷ்டப்பட்டிருந்தேன்னு சொல்லி நான் தான் தரணும்.
இந்த டகோபாவுக்கு நூற்றி ஐம்பது பிறப்பு தேவைப்படாது.
ஓகே.
அப்போ நான் முந்தின நாள் இதில் நான்
இல்லை அவர் எங்களுக்கு சொன்ன சொன்னா எனக்கு ஒன்பது பரப்ப ஒன்பது இருபத்தொரு ஓ ஓ இருபத்தொரு ஏக்கர் என்றால் ஒன்பது ஏக்கர் ஒன்பது ஏக்கர்னா தொண்ணூறு பரப்பு தான் தனக்கு தேவைன்னு கேட்டவர். இப்போ எங்களுக்கு என்ன அளக்கையில தானே அளவு இவே எவ்வளோ வச்சிருக்கணும் எங்களுக்கு அளக்கு.
ஒரு கா ஒரு அளக்கையில் ஒருக்கா வந்தவ அளக்க விட இல்லை நாங்கள்.
ஓகே, அளக்கையில விடையில. இப்போ நாங்கள் என்னண்டா இப்போ அவர் வச்சிருக்க போறன்றதை நாங்கள் அடிச்சு பறிக்க போ பறிக்க இயலாது.
ஓ ஓ
அதனால ரெண்டாயிரத்தி ஒன்பதோட முடிச்சு
ஓ
நீங்க சொல்ற மாதிரி விடக்கூடியதை வேண்டி எடுக்கிற புத்திசாலித்தனம்
சரிதானே. விடக்கூடியதை முதல் விட சொல்லுவோம்.
ஓ அதுதான்.
அதுக்கு பிறகு
விட செய்ய
ஓ
விடாத விடாததில் நாங்கள் பார்ப்போம் என்ன செய்யறோம்.
அடிச்சுடைய என்று கதைக்கிறதோ எல்லாத்தையும் விடண்டு இருக்கிற முட்டாள்தனம். அவன் அப்படி செய்ய மாட்டான் கடைசியா.
ஓ அது இதுல வந்து குளறனால அது அரசியலுக்கு லாபம். இதுல வந்து நிக்கிற கட்சியில எந்த கட்சி
அரசியல் அரசியல் இல்லை, அது முப்பத்தி நாலு மாதம் செய்தவ
அதான் ஐயா, அதால என்ன நட என்னத்தை கண்ட நீங்க நீங்க?
பொறுங்க சார். நான் நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், ஒரு இடம் வ- வர இல்லை, தமிழரசு கட்சியோ வர இல்லை.
சரி.
இப்போ க நாங்கள் தமிழரசு கட்சி ஆக்கள் தான்.
ஓ
ஆனால் பரம்பரையாக எங்களுக்கு இது அந்த மாமா கனகசபை வந்து அவர் என்ன அப்போ பருத்தித்துறை தீவு பக்கம் எல்லாம் அந்த கூட்டத்துக்கு கொண்டு விடுவார். விட்டுட்டு தான் இருப்பார்.
ஓ
எங்களை நாங்கள் சின்ன பிள்ளையார்.
ஓ
அப்போ நாங்கள் நான் ஐம்பதாம் ஆண்டு பிறந்தபடியாக இந்த சுச்சுவேஷன் முழுக்க அறவே படித்த நான். ஆனால் நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து தான் சமைச்சு எல்லாம் செய்கிறவ.
ஓ
அப்போ அன்றைக்கெல்லாம் பெரிய ஒரு ஆடை வழுத்தினது. ஒரு சின்ன சரியான வெயில், சின்ன ஒரு த தகரத்தை போட்டிருந்தார். அவர் நானாக விக்குக்கு போய் சொன்னான். நான் டெய்லி இதெல்லாம் போகிறேன். நான் ஏ, போய் அந்த ட்ரெயினில் ஏறுறேன் நான்.
இப்ப நான் என்ன கேட்கலண்டா ஐயா, சரி அவைய அரசியல் அவையிட பக்கம் விடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
நாங்கள் கேட்கிற என்னண்டா, உங்களுக்கு விருப்பமா அவர் தான் வச்சிருக்க போறன்றதை வச்சிருக்கட்டும், சரிதானே?
ஓ ஓ வச்சிருந்து ஓ என்னன்னு சொல்கிறேன்.
அதை நாங்க சட்ட ரீதியா பார்த்து கொள்வோம். ஓ இப்ப நான் ஒரு இன்னொரு கதைக்க விடுங்க. மிச்சத்தை வேண்ட விருப்பமா இல்லையா?
இல்லை, மிச்சம் அவ விடுறத விடட்டும்.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஆ அதைத்தானே அதானே
அதுதான் இப்போ எங்கண்ட
அதைத்தான் நான்
விட விட ஓ
சொ எங்கண்ட சொல்யூஷன் அதுதான்.
என்ன கேட்கிறேன்டா, ஒரேடியா நூற்றம்பது பரப்பும் போறதை விட அவற்றை கோயில் என்று சொல்லி அவர் சொல்ற இடத்தையும் தான் இருக்கிற இடத்தையும் அவர் வச்சிருக்கட்டும்.
ஓ வச்சுக்கோ வச்சிருக்க
அதை நாங்க சட்ட ரீதியா பார்த்துக்கொள்வோம்.
ஆ ஓ அதையும் முடியல உண்மை, அதையும் முடியல.
அதை நான் உங்களுக்கு சொல்றேன் தானே, அதையும் நாங்க சட்ட ரீதியா பார்த்து தரலாமாண்டு.
அடுத்த கட்டம் பார்க்கலாம்.
ஓ இப்படியே நீங்கள் நெடுக இதுல இதை கட்டி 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 பிரச்சனைப்படுத்தி கொண்டு இருந்தா கடைசியா என்ன நடக்குமெண்டா, நூற்றம்பது ஏக்கரும் இன்னும் நூறு வருஷத்துக்கு இன்னும் நூற்றம்பது ஏக்கரும் இன்னும் நூறு வருஷத்துக்கும் வச்சிருப்பாங்க.
விடுறது இருந்தா ஒன்றும் நடக்க போறது அப்படியே போ பறிப்போம்.
வச்சிருப்பாங்க. அதான் நாங்கள் வழக்க வழக்கு.
அதைத்தான் விரும்புறீங்கன்னா நான் போறேன்.
இல்லை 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 சார், நான் இவர் ஒரு கம்மியார்.
இல்ல ஏன் நான் இதை சொல்றேன்டா, இந்த பிரச்சனையை முடிக்க வேணுமெண்டா முதலாவது விடக்கூடியதை விட்டு அந்த
ஆ ஆ
இல்ல, இவங்கட
அந்த செட்டில்மெண்ட்
காணிக்காரரை ஏத்தோணும்.
இவங்கட லேண்ட் வந்து விகாரைக்கு வெளியே இருக்கிற இது அப்ப அது
ரெண்டா அதை முதல்ல வேண்டுவோம். முதல்ல
என்ன டாக்டர் போர்டில் இருக்கு டாக்டர், கொஞ்சம் தான் வெளியில
தாரான்னு சொன்னவர் தானே.
ராசா அதைத்தான் அதை
விடுபட
அதான்.
முதல்ல வேண்டுங்க முதல்ல.
வேண்டும் கதைப்போம்
அதுக்கு பிறகு விடமாட்டேன்னு சொல்றதை சட்ட ரீதியா பார்ப்போம்
சட்ட ரீதியாக பார்ப்போம்,
அது அது
நாங்கள், அரசியல்
அதுதான் செய்வோம்.
பேருந்து பார்க்கலாமே.
ரீதியாகவும் சட்ட ரீதியா கொஞ்சத்தை தாரன்னு சொல்லிக்கல, அதையும் வேண்டாம முழுக்கத்தாண்டா தருவாங்களோ?
ம் சொல்லிக்க நாங்கள் அதை வேண்டும்.
இல்லை, அதான்
அதுதான் பொலிட்டிக்ஸ் டாக்டர் நீங்க சொல்றது.
ஆ இப்ப எங்களோட வீட்டுல அஞ்சு
அதான்
இவங்களை எங்களை விடாம தடுக்கிற காரணம் அந்த பொலிட்டிக்ஸ்.
லட்சம் ரூபான் மோட்டர் சைக்கிள் வேண்டி இருக்கட்டா, அப்புறம் நான் மெர்சிடிஸ் பென்ஸ் கேட்கல தானே.
சரி சரி
கடைசியா மோட்டர் சைக்கிளும் வராது, மெர்சிடிஸ் பென்ஸும் வராது.
வராது.
அதெல்லாம்
இப்போ சனம் டாக்டர் யோசிக்கணும், இப்படி நாங்கள் கொஞ்சம் தடுத்து போட்டு விட்டா ஃபுல்லாகவே தர மாட்டாங்கன்னு சொல்லி இவங்கள மண்டையை கழுவி வச்சிருப்பாங்க.
இல்ல இல்ல முதல்ல நான் அக சொல்றேன், அவ தாரன்றதை வேண்டுவோம், தாரன்றதை வேண்டுவோம், தராததை சட்ட ரீதியா பார்த்துக்கொள்வோம்.
அதால இந்த சனம் யோசிச்சது இதுக்கு போகாம வலிக்கிறது வேற வழக்குக்கு போகாத காரணமா தான்.
இல்ல, மற்றது டாக்டர்.
இப்போ நானெல்லாம் யோசிச்சேன் வழக்கு போடுவோம்.
ஆ
இவங்க மண்டையை கழுவி கொண்டு வந்து போய் அவங்க பறிச்சு போடுவாங்க ஃபுல்லாவே அரசியல் இடம் இருக்குன்னு சொல்லி சொல்லி கொண்டு இருந்தாங்க.
இல்ல இல்ல எப்படியோ ராசா, எப்படியோ எப்படியோ இந்த காணியை அவன் வச்சிருக்கோன்னு நினைச்சா அவன் தான் அரசாங்கம்.
ம்
அவன்டில நாலு எம்பி மேல போட்டு கொடுத்துருக்குறோம் நாங்க, சரிதானே?
கட்டாயம் செய்வாங்களா? அதான் நீங்க சொல்ற மாதிரி.
அவங்க இந்த பக்கம் வாரதும் இல்லை, அவங்க தான் செய்வாங்க.
ம் ஒன்றுமே செஞ்சு
அவை நாங்கள் சும்மா இதை போ நீங்க ஐயா நினைக்கிறீங்களோ ஒவ்வொரு போயாவுக்கும் இதுல போராட்டம் செய்யறதால இந்த காணி வந்துருமெண்டு.
விடுபடும் கட்ட சரி அதை தானே ஐயா நாங்கள்
அதான்
வராதுதானே.
யோசிக்கணும். நடைமுறை சாத்தியத்துக்கு
அப்ப முதல் போய் கதைப்போம்.
நானும் நிற்கிறேன், நான் தான் நான் வராது.
அவையும் மனுஷர் தான். நான் பாக்குறேன்டா இந்த விஷயத்தை சிங்கள சனத்துக்கு கொண்டு போகணும்.
சிங்கள சொல்லுவோம். அதான் நாங்கள் நாங்கள்
அப்ப சிங்கள சனம் மனச்சாட்சி உள்ள சனம் சொல்லும் தானே, அவங்கட காணியண்டா குடும்பம்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொண்டு வரும் தானே, அவங்கட காணியண்டா குடும்பம்.
ம் ம்
எனக்கு சிங்கள சனத்துல நல்ல மரியாதையும் இதுவும் இருக்கு. அவ இந்த விஷயத்தை நேர சிங்கள சனத்துக்கு போடுவோம்.
என்னோட பார்லிமெண்ட்ல பிரச்சனையை சரியா அடி அடிச்சு கதைக்கிறாள் நீங்க மட்டும்தானே. உண்மையா எங்களுக்கு நம்பிக்கை வந்தது அதால தான் உண்மை.
பார்லிமெண்ட்ல கதைக்கிறதால ராசா இந்த காணியை விட போறது இல்லை.
மற்றவங்க அப்படி கதைக்க இல்லை உண்மை.
ஏனெண்டா இருக்கிற அரசாங்கம் வந்து தனி சிங்கள அரசாங்கம்.
சிங்கள
அனுர அரசாங்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தனி சிங்களம் என்ற கொள்கையில எங்களை ரெண்டா
ம்
கொள்கையிலேயே நின்று தன்சிங்கம் தான் நாங்கள்
ம்
ரெண்டு தான் இருந்தாங்க.
மண் மனுஷன் கொமல்
இப்ப வந்து சும்மா ஒரு இதுக்கு ஊட்டி
படம் ஓடி கொண்டு நிற்க உருட்டி கொண்டு
டிவின்றார்.
கொண்டிருக்கிறாங்களே ஒழிய
நிற்கிறாங்க விளங்குது.
அவரும் ஒரு போராளி தான்.
வேற ஒன்றுமே இல்லை.
ஆ
ஆகவே அவரோட போற அவே அவங்க தனி சிங்களம் என்ற கொள்ளை இன்னொரு அஞ்சு வருஷத்துல வரும்.
தமிழ்ச்சத்துல ஓட்டு எடுக்கிறக்காண்டி அதை எதை தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
அவ்வளவுதான். நாங்கள் போய் இவரோட கதைப்போம்.
அது விளங்கிட்டு எங்களுக்கு வேற
இவர் என்ன சொல்றாருன்ற கேட்போம். நீங்களும் வாங்க. நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்க, நாவே பிரச்சனை இல்லை, நீங்களும் வாங்க.
பிரச்சனை.
போலீஸுக்கு வந்து நிற்கிறார்.
ஓ போலீஸுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணி நான் பண்ணி போட்டு தான் போ ஓ நீங்க வரலாம், ஒரு பிரச்சனை.
உள்ளுக்க வரலாமா சார்?
நீங்க என்னோட வரலாம், ஒன்றுமே யோசிக்கிறது.
சரி சரி கொண்டு கொண்டு வாங்க.
என்ன உள்ளுக்கு அடுத்து
வீடியோ எடுக்கிறது.
මේ අපි එන්න පුළුවන්ද? මේ මගේ සෙක්‍රටරි මං අපි කලින් ඇවිල්ලා ගියා අපි එන්නේ. මේ මගේ අයියාලා දෙන්නෙක් ඉන්නවා. මේ ඔබතුමාට කතා කරන්න ඕනේ කියලා ගම් මිනිස්සුත් ඇවිල්ලා ඉන්නවා. මං කිව්වා ආමන්ත්‍රණය බනින්නේ නැහැ, ඒ නිසා එකන් එන්න කියලා.
சரி
இப்போ இன்றைக்கு நாங்கள் டாக்டரோட போய் கதைச்சு நாங்கள் இப்போ எங்களை நாங்கள் இப்போ காணி உரிமையாளர் அடிப்படையில் ரெண்டு பேர் தான் வந்தவன், மற்றாக்கள் வேற இல்லை. பொலிட்டிக்ஸ் பார்ட்டி நிற்கிறபடியாக கதைச்சு நாங்கள் கதைச்ச இடத்துல டாக்டர் வடிவா விஷயத்தை தெளிவுபடுத்தின அடிப்படையில் ஆமத்தூர் வந்து பௌத்த சாசன செக்ரட்டரியோட போய் கதைச்சு, சாரி ஃபோனில் கதைச்சார். ஃபோனில் வச்சு டாக்டரும் கதைச்சு அது எங்களை போர்டில் இருக்க காணி என்றபடி அவ்வளோத்தையும் தர்றதுக்கு உடன்பாடு சொல்லியிருக்கிறேன். டாக்டருமே கொழும்புல போய் கதைச்சதுக்கு பிறகு விடுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பிக்கும் வந்து ஓமன் சொன்னபடியாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. டாக்டர் கதைச்சபடியாக இது எங்களுக்கு முடிவாக இருக்குது. அடுத்த கட்டம் மற்ற காணி உரிமையாளர் உறுதியுள்ள பதினாறு பேரில் மிச்சாக்களும் இதே மாதிரி வந்து பிக்கோட வந்து கதைச்சு டாக்டரோட வந்து கதைச்சா கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குன்றது என்னுடைய கருத்து. அப்படி அதுக்கு பிறகு தராம விட்டுச்சுன்னா சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு நாங்கள் போகலாம்.
சரி.
அப்படிதான் இதை எடுக்க வேணும்ன்றது என்னுடைய
ஓ என்னென்றால் வணக்கம். இன்றைக்கு நான் உள்ளுக்குள்ள போய் வீடியோ எடுக்கல, ஃபோட்டோ இருக்கிற போகிறோம். நாங்கள் இந்த ஐஎம்ஆர் மூன்று பேரும் மற்ற நாங்கள் மூன்று பேரும் போய் கதைச்சு நாங்கள். உண்மையாக என்னென்றால் நாங்கள் இதில் வந்திருந்தோண்டு டெய்லி இதில் கத்தி குளறி போட்டு போகிறதால இன்னொரு நூறு வருஷம் போனாலும் அதை தான் செய்ய போகிறோம். இந்த தையிட்டி விகாரை உடைக்க போகிறதும் இல்லை, அதே நேரத்தில் இந்த காணி வந்து ஆக்களுக்கு போக போகிறதும் இல்லை. நான் முதல் வந்து ஏற்கனவே இவரோட கதைச்சேன் நான், இந்த மதிப்புக்குரிய தேரரோட கதைச்சேன் நான். அப்போ அவர் எனக்கு சொல்லியிருந்தவர் அதில் மொத்தமாக இருபத்தொரு ஏக்கர் இருநூற்றி பத்து பரப்பு, அதில் தனக்கு ஒன்பது ஏக்கர் காணும், தொண்ணூறு பரப்பு காணும், மிச்சம் பதிமூன்று ஏக்கர் நூற்றி முப்பது பரப்பு விடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவர். நான் ஒரு ஏக்கர் பதினாறு பரப்பா பத்து பரப்பா
பதினெட்டு
பதினெட்டு
பதினெட்டு பரப்பு என்ன ஓ
பதினெட்டு
பதினெட்டு பதினெட்டு
ஏக்கரில் தான் எனக்கு சொல்லியிருந்தவர். இருபத்தொன்றில் ஒன்பதை வச்சுக்கொண்டு மிச்சம் பதிமூன்றை விடலாம்னு சொல்லி சொல்லியிருந்தவர். இதில் இந்த தம்பிண்ட வந்து அவை இப்போ வச்சிருக்கிற போர்டர்ல இருந்து ஒரு உங்களுடைய காணியும் அது மூடியில் ஒன்று உள்ளுக்க நிற்குது.
மூன்றில் ஒன்று தான் உள்ளுக்கு நிற்கும்.
ஸோ அதை தாரணுண்டு தன்னுடைய வாயால் சொல்லியிருக்கார். உங்களுக்கு முன்னாலேயே காய்ச்சவர் தாரன்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஐயாண்ட காணியில் எவ்வளோ உள்ளுக்கு நிற்குது?
அதில் ஆறு பரப்பு பன்னெண்டு பரப்பு, ஒரு பரப்பு கோயிலுக்கு அது முதலே முதலே இருந்தது.
ஓ ஓகே.
அப்போ அஞ்சு அஞ்சு பரப்பு, அப்போ என்ன ஏழு பரப்பு விடணும்.
எமௌண்ட்டை சொல்லுங்க.
ஓ அதையும் தாரன்னு சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு. எனக்கு முன்னால் தான் சொன்னார்.
அது நான் நேற்று இதில் இதில் வச்சு கேட்டேன் நான், அந்த ஏழு பரப்பையும் விட்டுடுங்க, அந்த கோயிலுக்கு காணாது, மடம் கட்ட போகிறோம், ஒரு ஒரு இது கட்டணும், டாய்லெட் கட்டணும் உண்டு.
ஓகே. ஓ கோயில். ஓ ஓ ஓ சரி.
நீங்களெல்லாம் ஆறு டாய்லெட்டை இதில் கட்டியிருக்கிறீர்கள், எங்களுக்கு ஒரு டாய்லெட் இல்லாமல் இருக்குது என்று மனசார காய்ச்சினான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இந்த போர்டு விழுந்து போச்சு, இந்த போர்டு விழுந்து போச்சு.
ஓகே
நான் இதில் வந்து இதில் வந்து நிற்பேன்.
ஓகே
அப்போ அந்த போர்டு விழுந்ததுக்காக அவர் என்ன சொன்னார், இந்த போர்டு வேண்டாம் வந்து கயிறால் கொண்டு வந்து கட்டி விட்டார்.
ஓகே.
இப்போ என்ன இவங்களை உடைச்சி போட்டாங்கன்னு சொல்லுவாங்க தானே.
இல்லை நாங்கள் யார் காய்ச்சாலும் விடத்தான் வேணுமெண்டா நிற்கிற முடியா விட்டு
ஓ இல்லை என்னண்டா உங்கண்டையில தாரன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பட் உங்கண்டே எவ்வளோ ஐயா அதுக்கு அதுக்கு இல்லை
ஓ ரெண்டு
அதையும் தா
இவற்றை காணி டாக்டர் இந்த பெண்டில் இப்படி நேராக போய் இங்கே திரும்புதுலேயே தொங்கெல்லாம் இருக்கு.
அதையும் தாரன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். மற்றாக்கள்கிட்ட சொல்றேன் என்னென்றால் இதை வச்சு நீங்க அரசியல் செய்ய போறீங்கன்னா செய்யுங்க, நான் இந்த பக்கம் வரையில.
இதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் காலங்காலமா உங்களுக்கு எம்பியா தான் இருக்க போறாருண்டா.
அரசியல் செய்து எனக்கு
இதை வச்சு குளாரி கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன், மணிவண்ணன் அவர்கிட்ட இருக்கு என்ன பேர்?
சுகாஸ்
காண்டி காண்டிபன்
காண்டி
சுகாஸ் ஆண்டி
காண்டிபன் தான் மெயின் நிற்கிறார்.
காண்டிபன், சுகாஸ், ஓ இப்படியே
சுஹாஸ்,
என்னட்ட
வச்சு
கஜேந்திரன், நான்
என்னட்ட முதல் முதல் கொண்டு தந்தது சிவகுமார்.
ஓ மற்ற ஆக்களை வச்சுக்கொண்டு அவைய வச்சுக்கொண்டு அரசியல் செய்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பெர்மனண்டா எம்பியா தான் இருக்க போறாரு. இதை வச்சேன்டா நீங்க தாராளமா அரசியலை செய்யுங்கோ. இல்ல இந்த கஷ்டப்பட்ட ஆக்கள் காணியில கதைச்சு ஒன்றொண்டா எடுத்து கொடுக்கணுமெண்டா அதை நான் எடுத்து கொடுக்குறேன். இப்போ இவரோட கதைச்சா பிறகு இவருடைய செக்ரட்டரி, எனக்கு செக்ரட்டரி ஆமத்துருவன் சொல்லி ராஜகிரியில் அவரோட கதைச்சவர், எனக்கும் போனை தந்தவர், நானும் கதைச்சேன். நான் நல்ல பக்குவமாக தான் கதைச்சவர். நான் அவர் என்ன வந்து அங்கே தன்னோட கதைக்க சொல்லி சொன்னவர். அதை விட மல்வத்து அஸ்கிரிய பீடத்துக்கும் மற்றது என்ன கண்டியில ரெண்டு அஸ்கிரிய மல்வத்து பீடத்துக்கும் அஸ்கிரிய பீடத்துக்கும் ரெண்டுக்கும் என்ன வர சொல்லி சொல்லியிருக்கணும். ஸோ அது நான் வார ஞாயிற்றுக்கிழமை போகிறேன். இதை நான் மூணு பேரையும் கூட்டிக் கொண்டு தான் போகிறேன். அவேட்டையும் கொண்டே கதைக்கிறேன். கதைச்சு அவ விடக்கூடிய காணியல்ன்ற விடுற காணியல்ன்றதை அவ்வளோத்தையும் நாங்கள் முதல் வேண்டி கொடுக்குறேன். அதுக்கு மேலதிகமாக சட்ட ரீதியாக ஏதாவது நீங்கள் செய்யணுமெண்டா அதை கௌசல்யா நரேந்திரனோட காய்ச்சி அஞ்சு சதம் செலவில்லாமல் சட்ட ரீதியாக ப நாங்கள் ஆமத்தரோட சண்டை பிடிக்கிறதோ அல்லது வேறு ஒருத்தரோடையுமே சண்டை பிடிக்கிறதோ தேவையில்லை. நாங்கள் அவரோட வடிவாக கதைச்சு கொண்டு பிரச்சனை சொல்லிக்கொண்டு சட்ட ரீதியாக கோர்ட்ஸுக்கு போவோம். கோர்ட்ஸ் என்ன பதில் சொல்லுன்றதை பார்த்து, கோர்ட் சொல்லலாதானே ஐம்பது வருஷம் இந்த வழக்கு இழுபடும் என்று கோர்ட் சொன்னாலும் சொல்லிடாது. ஸோ கோர்ட்ஸ் வந்து உடனடியாக முடிக்கணும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கலாம், ஜனாதிபதியினுடைய தலைமையில ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கான் இது தொடர்பாக கதைக்கிறதுக்கு. அதுக்கு என்ன வர சொல்லி சொன்னவன் நான் சொன்னா நான் அதுக்கு வர மாட்டேன். ஏனென்றால் கமிட்டி ஃபார்ம் பண்ணி காலங்காலமா நல்லாட்சியில இழுத்த மாதிரி இப்படியே இழுத்து கொண்டிருக்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஒன்றில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்றில் பக்குவமா கதைச்சு காணிய வேண்டது அல்லது சட்ட ரீதியா போறது, அவ்வளவுதான் நான் இதில் ஏற்றுக்கொள்வேன். எந்த கமிட்டிலேயோ இதுலையுமே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே வேற ஆக்கள் உங்களுடைய காணி உள்ளுக்குள்ள இருந்து அதை நீங்கள் தரக்கூடிய என்று சொல்ற ஏரியாக்கள் இருக்கிற காணிகள் என்றால் வாங்கோ, தம்பியோட கதைங்கோ கௌசல்யோட கதைங்கோ, நான் கூட்டிக் கொண்டே ஆமத்தரோட எல்லாரும் சொல்லி நான் உள்ள போக விடுறா அப்படி இப்படின்னு போய் வடிவா கதைச்சு உங்களோட நல்ல வடிவா கதைச்சவர் அவர். ஆகவே நான் உங்களை கூட்டிக் கொண்டு போறேன். கூட்டிக் கொண்டே கதைக்க விட்டு பிரச்சனையில சொல்ல வைக்கிறேன். அவ்வளவுதான் என்னால செய்யணும். ஐயா வேறு ஏதாவது என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ?
இல்லை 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 சரி, அவ்வளோ அவ்வளோ.
அப்ப சரிதான விஷயம் முடிஞ்சுதானே, இவ்வளவுதான் செய்யணும். நான் கண்டி அஸ்கிரிய பீடம் மல்வத்து பீடத்துக்கும் நான் இது சிங்களத்துல வடிவா சொல்றேன்.
ஹலோ,
அவையும் கூட்டிக் கொண்டது காணிகள் எல்லாத்தையும் காட்டுவோம்.
பாரம் பாரம் இங்கே சன்னியெல்லாம் நிற்கிறேன் பாரம்.
மற்ற டீட்ஸையும் கொண்டு சொல்லுங்க.
அவையும் மனச்சாட்சி மற்ற உறுதிகள் இருந்தா உறுதிகளையும்
கொண்டு வச்சுட்டு நம்பிக்கை இல்லாம இப்போ டாக்டர் சொல்லியிருக்காரு. இந்த இதை பார்த்துட்டு விரட்டும்,
இல்ல ஏன்
ஓ
நாங்களும் திரும்ப ஒருக்கா நான் மெசேஜை சொல்றேன்.
இல்ல சனம் பாவம் தான் மிச்சம் அவைக்கு
அதுக்கு ஓ
இவேண்ட காணியலை
நம்பிக்கை.
ஓ நான் சொல்றேன்.
இவேண்ட காணியலை செக்ரட்டரியோட கதைச்ச உடனே விடுறான்னு சொல்லியிருக்கிறார். மற்றது ஜிஏக்குள்ளால தான் விடுறான்னு தான் சொல்லியிருக்கிறார். இப்ப நான் கேட்டதுக்காண்டி இவேண்ட காணியில பண்ணி வேலியை கழட்டி விட போட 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 போறது இல்லை. இனி ஜிஏ பிரதீபன் இதை தலையிட்டு இவையையும் கூப்பிட்டு கொண்டு அக்கறையோட வந்து அந்த காணிகளை காட்டி அளந்து இவேண்ட உறுதிகளையும் பார்த்து காணிகளை அடையாளப்படுத்தி அவரை கொடுக்கறது முழுக்க ஜிஏன்ற வேலை. இவ்வளவுதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் ரெண்டு சமூகத்திலேயும் மக்கள் இருக்கிற ஒரு ஆளோட என்னால செய்யக்கூடிய
உண்மை எங்களுக்கு thank doctor thank பண்ணணும். இப்போ இந்த மெயினான விஷயத்தை கதைச்ச ஒரு முடிவு எடுத்தா எங்களுக்கு பெரிய சந்தோஷம். மற்றது இப்போ மெயின் இடத்துல ஓமன் சொன்ன பிறகு பிரதீபனோ ஆளுநரோ ஒன்றுமே தான் செய்யலாம்.
மாலை செக்ரட்டரி ஓமன்ட்டு சொல்லிட்டார்.
அது மன்னார்குடி வேறு வந்து
வேற நாங்கள் பௌத்த சங்கத்தினுடைய செக்ரட்டரி நேரடியா ஓமன்ட்டு சொல்லிட்டார். இந்த ஆமத்திருவும் ஓமன்ட்டு சொல்லிட்டார். இந்த ஆமத்திரு அந்த ஆமத்திற்கு சொல்றார் போன்ல நான் கேட்டுக்கொண்டிருக்கேன். நாங்கள் ஏற்கனவே விடுறாண்டு டிசைட் பண்ணின இடத்துல உங்கள்கிட்ட காணி இருக்கேன்.
ம்
ஆகவே அதை விடுவினன்றா சார், அதெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற காணிகளோட அவையோட கதைப்போம் கதைச்சு.
விகாரி இருக்கிற காணிக்கு வழக்கு போடலாம்
வழக்கு
ஆனா ஒன்று நான்
தானே?
போடல,
சொல்றேன், இதுதான் உண்மை. இந்த யதார்த்தம் என்னன்னா விகாரை உடைக்கிறது ஸ்ரீலங்காவில் இயலாது,
சாத்தியம் இல்லை. கடை இல்லை,
ஏறா
இயலாது, அது நடக்காது.
காணி உரிமையாளர் எல்லாருக்குமே தெரியும் உண்மையா பொலிட்டிக்ஸால செய்து கொண்டு
அப்ப நடக்காத ஒன்றை நடக்க நடக்கும்னு உங்களை ஏமாத்துற சைக்கிள் கட்சியோ இல்லாட்டி எந்த தமிழரசு கட்சியோ இந்த கட்சியும் செய்யறா நீங்கள் சொல்லுங்க, அவையோட போய் நில்லுங்க, பிரச்சனை இல்லை.
உண்மையில டாக்டர் அந்த ஆர்ப்பாட்டம் செய்தது ஒன்று ரெண்டு காணி தான், மற்றபடி இவ்வளோ போற அவர் தான் நிற்கிறது எங்க மச்சான் தான்.
ஆ
மற்றபடி காணி உரிமையாளர் ஒருத்தருமே வார இல்லை. என்ன தெரியும், அவங்க ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க.
வார இல்லை. சும்மா ஒரு அரசியல் செய்ய ஒவ்வொரு போயாக்கும் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆர்ப்பாட்டம் வேலை இல்லைன்னு தெரியும்.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் போய்க்க நானும் ஆமத்திரு சொன்னதை நம்ப இல்லை. பட் இப்ப உங்களை எல்லாருக்கும் முன்னுக்கே சொல்லிட்டார் அவர் விடுறேன்னு சொல்லி. ஏன்னா
எனக்கு அந்த நேர் சாரி எனக்கு நேற்று நான் இதில் வந்தேன், நான் நடந்து கொண்டு எங்கள்ட வீடு ரெண்டும் எங்கிட்ட தான். அப்போ அவர் கூப்பிட்டார். அதில் போய் என்னென்னா சொன்னார், நான் எனக்கு இந்த கோயிலால் இந்த அந்த கோயிலை காணியை விட்டுடுங்க, அது பிரச்சனை இல்லை. அன்னைக்கு அவர் சும்மா சொல்லி சொன்னவர் முதல்லாம் அது விடுறோம் கோயிலில் போகணும், இதால் நடந்து போகிறதுக்கு அப்படி சுற்றி வர வேண்டியாக கிடந்தது. அப்போ இந்த ரோட்டு இப்படி நீட்டுக்கு விட்டோம், அப்போ அதை விட்டுடுங்கன்னு சொல்ல நான் தான் விடுறேன்டே நேராக சொன்னார். சொல்லளவு தான் இப்படி.
இல்ல இல்ல ஐயா, இப்ப சொல்லேக்குள்ள வேண்டிடுவோம் நாங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் வேண்டாம விடுறது எங்கண்ட பிள்ளை சொல்றேன்னு சொல்லி இப்ப இன்றைக்கும் சொல்லி போட்டாரோ தாரண்டு.
ஓ சாச்சா ஓ ஓ அது அது சரி. ஓ ஓ ஓ ஓ தாரேன்னு சொன்னார்.
அதுல நீங்க சாட்சி இல்லாம இருக்கிறீங்களோ கௌச, நாங்கள் அப்படி தரையில என்றால் அவைய மனச்சாட்சியை பொறுத்து.
இதை வச்சுக்கொண்டே நாங்கள் சட்ட நடவடிக்கை போக வேணும்.
ஓ இனி அவைய மனச்சாட்சியை பொறுத்தது.
சட்டம் இப்போ ஓமண்ட்டு போட்டு தரா விட்டாரண்டா கட்டாயம் போக வேணும்.
இப்ப நாளைக்கு செக்ரட்டரியும் சொல்லி போட்டார் தாரன்,
ஆ
இல்ல, இப்ப உங்களோட காணி எல்லாம் விகாரைக்கு வெளியெல்லாம் இருக்கு.
இப்ப எந்த ரெண்டு தர மாட்டேன்னு சொல்றேன்,
ஓ
ஓ நல்லா தள்ளி இருக்கு போர்டர்ல போர்டர்ல
அதுகளை முதல் கேப்சர் பண்ணி போட்டு விகாரை காணிக்குரிய ஆட்கள் வழக்கு தான் போட வேணும்.
அது கப்சர் பண்ண
வர சொல்லுங்க அவைய முதல்.
எங்கட மட்டும் இல்லை மிஸ், இதுல இப்ப பத்து பேர்ட்ட காணி எங்கேயோ தொங்கல் தான் விசாரை கிட்டவே இல்லை.
அது வியாரைக்கு
அதை ஈஸியா கொடுக்கலாம்,
ஆ, இப்ப ஆமத்திருவே சொல்றாரு தானே ஒரு வழக்கு கூடி இன்னும் போடுபடியிலண்டு.
விகாரைக்குரிய காணி விடுறதுன்னு சொன்னால் இதில் சார் சார் இதில் இருபது பரப்பு கிடக்கு, இருபத்தி ரெண்டு பரப்பு இந்த மெயின் ரோட்டில், இந்த ரோட்டில் இதுக்கு அங்கால இருபது பரப்பும் கிடக்கு. அந்த பரப்பை அந்த கோயில் இருக்கிற காணிக்கு கொடுக்கலாம் தான்.
அதெல்லாம் ஜோதிச்சாவே செய்யட்டும் ஐயா,
ஆ
செய்யலாம்.
எங்களுக்கு அது தெரியாது. இந்த இந்த காணி பிரச்சனை சம்பந்தமா யாராவது உறுதி இருந்தா வந்து கதைக்க சொல்லுங்க, நான் ஆமத்தரோட வந்து கதைக்கிறேன்.
அதை நாங்கள் சரி பண்ணிடுவோம். தெளிவா சொல்லிருக்கீங்க.
பதினெட்டு உறுதி இருக்கு.
உறுதியில போல இருக்காங்க.
நானும் மெசேஜை பாஸ் பண்றேன் ஒருக்கா
சரி
வாஸ் வாஸ்
திரும்ப நான் வந்து செய்யும்
சரி அப்போ
இதோட
உங்களுக்கு
thanks.
வருவினம்னு நினைக்கிறேன்.
சரியா?
சரி.
வருவேன்.
Thanks.
சரி சார்.
வடக்கு மாகாண சபை.
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே வாசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே சாதிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.